யாழ்ப்பாணத்தில் கீழே கிடந்த நகையை எடுத்துக் கொடுத்தவர் மீது கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான காணொலியை அடிப்படையாக வைத்து இதுவரை 5 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உரும்பிராய் எனப்படுகின்ற பகுதியிலே கடந்த வாரம் அந்த பகுதியில் இருக்கின்ற வெதுப்பகத்திற்கு நபர் ஒருவர் சென்றிருக்கின்றார். அப்போது வெதுப்பகத்திற்கு அருகிலே நிலத்திலே தங்க நகை ஒன்று கிடந்திருக்கின்றது. அந்த நகையை வெதுப்பகத்திற்கு சென்றவர் எடுத்து அந்த வெதுப்பகத்தில் கொடுத்திருக்கின்றார். இந்த நகை கீழே கிடந்தது, இதன் உரிமையாளர் வந்தால் அல்லது அந்த உரிமையாளரை தேடி நீங்கள் அந்த நகையை கொடுங்கள் என்று. அதற்கு பிறகாக அவர் சென்று விட்டார். அதன் பின்னர் 2 நாட்கள் கழித்து அந்த நபர் அந்த வெதுப்பகத்திற்கு சென்ற போது கேட்டிருக்கின்றார், அந்த நகையை உரியவரிடம் கொடுத்து விட்டீர்களா என்று. அதற்கு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், இன்னும் கொடுக்கவில்லை என்று. அதன் பின்னரும் அவர் சென்று விட்டதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அதற்கு பிறகு 2 நாட்களுக்கு பின்னர் வந்து இரண்டாவது தடவையாக கேட்டிருக்கின்றார், சம்பந்தப்பட்டவரிடம் நகையை கொடுத்து விட்டீர்களா என்று. அப்போது அந்த வெதுப்பகத்தில் இருந்தவர்கள் அவரை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான காணொலி வெளியான நிலையில் அந்த காணொலியை அடிப்படையாக வைத்து கோப்பாய் போலீசாரினால் மூவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கீழே கிடந்த நகையை எடுத்து கொடுத்துவிட்டு அதை சம்பந்தப்பட்டவர்களிடம் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகாக அந்த நகை உரியவர்களிடம் சென்று விட்டதா என்பதை விசாரித்ததால் அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு நிலைமைதான் யாழ்ப்பாணத்திலே நிலவுகின்றது. இந்த நிலையில் கடந்த 31ஆம் திகதி யாழ்ப்பாண நகர்ப்பகுதியிலே இருக்கின்ற மதுபான நிலையம் ஒன்றுக்குள் புகுந்த வன்முறை கும்பல் அங்கே மது அருந்திக் கொண்டிருந்தவர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியிருந்தது. அது தொடர்பான காணொலியும் வெளியாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் அந்த கடையை மூடி வைத்திருப்பதாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகியிருந்தது. அதாவது அச்சத்தில் அந்த மதுபான நிலையம் மூடப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில்தான் புத்தாண்டு வரவேற்கும் முகமாக யாழ்ப்பாண நகர் பகுதியில், அதாவது தனியார் பேருந்து தரிப்பிடத்திலே இளைஞர்கள் சிலர் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டார்கள். அப்போது முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டியிருந்தார்கள், பாடல் போட்டு நடனமாடிக்கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இளைஞனை கடுமையாக கும்பல் தாக்கியிருந்தது. அது தொடர்பான காணொலியும் வெளியாகி இருந்தது. இவ்வாறு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது யாழ்ப்பாணத்திலே வன்முறை சம்பவங்கள். இந்த சூழ்நிலைத்தான் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கூறுகின்றார், அனைவருமே சுதந்திரமாக திரியலாம், போலீசார் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் என்று. இவ்வாறு நிலைமை சென்று கொண்டிருந்தால், அதாவது ஒரு நேர்மையானவர் மீதும் பொதுமக்கள் மீதும் இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுக் கொண்டிருந்தால் யாழ்ப்பாண மக்கள் அந்த மாவட்டத்தை விட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து போகின்ற நிலைதான் உருவாக போகின்றது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. வேறு இடங்களில் இப்படியான சம்பவங்கள் நடக்காமலா இருக்கான்னு கேட்டால் ஒப்பிட்ட அளவில் அங்கு குறைவாக இருக்கின்றது. பணத்திற்காக யாரும் காசு வாங்கி கொண்டு யாரையும் வெட்டுகின்ற கும்பல் ஏனைய மாவட்டங்களிலே குறைவு. அதாவது வடக்கு கிழக்கு பகுதியில் யாழ்ப்பாணத்தை தவிர ஏனைய மாவட்டங்களில் குறைவு. அதை ஒப்பிடுகின்ற போது யாழ்ப்பாணத்தில் அதிகளவான வன்முறை சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.